WhatsAppல வந்திருக்க வரப்போகிற 5 தரமான அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Number 1, WhatsApp status. WhatsAppல ஏதாவது ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கணும்னா ஒன்லி பார்த்தீங்கன்னா 30 செகண்ட் மட்டும்தான் வைக்க முடியும். ஒருவேளை நம்ம வைக்கிற whatsapp ஸ்டேட்டஸ் 30 செகண்டுக்கு மேலே இருந்துச்சுன்னா அடுத்த 30 செகண்ட் அடுத்த 30 செகண்டாக எத்தனை ஸ்டேட்டஸ் வேணாலும் 30 செகண்டுக்குள்ளே வச்சுக்கிற முடியும். ஆனால் அடுத்து வரப்போகிற whatsapp அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு whatsapp ஸ்டேட்டஸை ஒரு நிமிஷம் வரை வந்து வச்சுக்கிற முடியும். ஸோ அதுக்கான டெவலப்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா WhatsAppல இப்போதைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. நம்பர் 2, ஸ்கிரீன்ஷாட்டு. இதுக்கு முன்னாடி WhatsAppல பார்த்தீங்கன்னா யாருடைய டிபிஐ வேணாலும் நம்ம வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிற முடியும். ஆனால் இப்போ வந்திருக்க புது அப்டேட்ல பார்த்தீங்கன்னா WhatsAppஐ எல்லாருமே பிரைவசியாக யூஸ் பண்ணணும். அதுக்காக வேண்டி WhatsAppல யாரும் வந்து டிபிஐ வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு அப்டேட்டை வந்து whatsapp தரப்புல வந்து கொண்டு வந்திருக்காங்க. Number 3, UPI QR code. WhatsApp மூலியமாக UPI transaction செய்கிற எல்லாருக்குமே இந்த அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி WhatsAppல QR கோடை ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணணும்னா நீங்கள் WhatsApp open பண்ணி 3 டாட் பட்டனை கிளிக் பண்ணி பேமெண்ட்டை கிளிக் பண்ணி ஸ்கேன் பேமெண்ட் QR கோடுன்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஸ்கேன் பண்ணி நீங்கள் இதனால் வரையும் பேமெண்ட் பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரப்போகிற அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் WhatsApp open பண்ண உடனே மேலே பார்த்தீங்கன்னா QR code icon மாதிரி இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி டேரெக்டாக நீங்கள் ஈஸியாக வந்து பே பண்ணிக்கிற முடியும். Number 5, stickers. WhatsAppல நம்ம ஓன் ஸ்டிக்கரை வந்து நம்ம இப்போ கிரியேட் பண்ணிக்கிற முடியும். இதுக்கு உங்க WhatsAppஐ ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணி இதில் ஏதாவது ஒரு சாட்ஸை ஓப்பன் பண்ணி இமோஜி ஐக்கான் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஸ்டிக்கர்ஸை செலக்ட் பண்ணிக்கிறீங்க. ஸ்டிக்கர்ஸை செலக்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கிரியேட்னு இருக்கும். இதில் எந்த ஃபோட்டோவை ஸ்டிக்கர்ஸாக வந்து கிரியேட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த ஃபோட்டோவை வந்து செலக்ட் பண்ணிக்கிறீங்க. செலக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பேக்ரவுண்ட் ரிமூவ் ஆகி ஸ்டிக்கர்ஸாக வந்துடும். ஸோ இந்த ஸ்டிக்கர்ஸில் தேவையான இடத்துல நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம், ரைட் பண்ணிக்கலாம், ஸ்டிக்கர்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சுட்டு கீழே சென்ட் பட்டன் இருக்கும். சென்ட் பண்ணீங்கன்னா சென்ட் ஆயிரும். இதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டிக்கர்ஸ்ல வந்து ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் சென்ட் பண்ணிக்கிற முடியும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.